வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து ஜாப், கெரியர், பிஸ்னஸ், இன்கம் இதை மட்டும் நம்ம பர்டிகுலரா ஃபோக்கஸ் பண்ணலாம். நான் ஏன் இதை மட்டும் பர்டிகுலரா ஃபோக்கஸ் பண்றேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு தாட் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து எப்படி இருக்கு ஜாப், கெரியர், பிஸ்னஸ், இன்கம் இது எல்லாமே எப்படி இருக்கு. அது வந்து கெரியரை வந்து நான் வந்து பர்டிகுலரா பிரிச்சுட்டேன். எப்படின்னா வந்து கெரியர்ல வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரியா நான் பிரிச்சிருக்கிறேன். ஒன்னு வந்து கும்பராசியில் இருக்கிறவங்க வேலை தேடிட்டு இருக்கலாம். வேலை தேடி தேடி ரொம்ப டயர்டாகி என்னடா நம்மளுக்கு வேலையே கிடைக்காத சூழ்நிலையில இருந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு வந்து வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வே வேற வேலை கிடைக்குமா, இல்ல இருக்கிற இடத்துலயே வந்து ஒரு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் ட்ரை பண்ணலாமா, அதெல்லாம் கிடைக்குமா, இல்ல வந்து வேற பக்கம் போனாதான் நம்மளுக்கு வந்து ஒரு க்ரோத் இருக்குமா, இது எல்லாமே வந்து பார்க்கலாம் அப்படின்னே சொல்றேன். அடுத்து வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயாச்சும் நான் கிளியர் பண்ணி நான் கவர்மெண்ட் பொசிஷன்ல உட்காருவேன், நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயா நான் சேஞ்ச் ஆவேனா, நான் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸரா நான் வந்து என்னால வந்து உட்கார முடியுமா, சந்தோஷமா நான் வந்து செக்யூர்டான ஜாப்ல இருக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்னதான் ட்ரை பண்ணியிருந்தாலுமே வந்து மோஸ்ட்லி வந்து ஃபெயிலா போயிருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கும். ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து நீங்க வந்து எழுதுற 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 எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுவீங்களா, ஒரே அட்டம்ப்ட்ல ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணுவீங்களா, இல்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் நீங்கள நீங்க வந்து விரும்பின இடத்துக்கு வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, இல்ல வந்து வெயிட் பண்ணலாமா, உங்களுக்கு இன்கிரிமெண்ட் ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டைம் பீரியட் எப்போ உங்களுக்கு வந்து சரியாகும், இது எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் அப்படின்னே சொல்றேன். அடுத்து வந்து ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு, நான் ஃபாரின்ல தான் போய் வந்து செட்டில் ஆகணும், எனக்கு ஃபாரின்ல வேலை கிடைக்கணும், நான் ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு இருக்கிற ஆட்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஃபாரின் போகலாமா, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து நீங்க வந்து கண்டிப்பா போக முடியுமா, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குதா, நீங்க வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க முடியுமா, நீங்க வந்து டிராவல் பண்ண முடியுமா ஃபாரின் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து வந்து பிசினஸ் பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டா நான் வந்து பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். என்னன்னா நான் வந்து சில பேர் வந்து ஜாபை விட்டுட்டு நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கு, நான் பிஸ்னஸ் தொடங்கலாமா, என்ன எனக்கு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு நீங்க வந்து ரொம்ப ஒரு என்ன பண்றதுன்னே தெரியாம இருப்பீங்க. அப்படியே ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறீங்கன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெரிய அடின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுலாம் ரொம்பவுமே அந்த ஒரு ரொம்ப சேலஞ்சிங்கான பீரியடை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க கடைசி இதுல தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுல ரொம்ப வந்து ரொம்ப கடினமான சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கண்டிப்பா. ஸோ மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்ஸ்க்கு. அதே மாதிரி பிசினஸ்ல இருக்கிற ஆட்களுக்கு எனக்கு எப்பதான் வந்து இன்கம் வரும், எனக்கு எல்லாமே லாஸ்ல தான் போயிட்டு இருக்கு, இந்த நிலை எனக்கு எப்ப மாறும், நான் எப்ப வந்து முன்னேறுவேன், வாழ்க்கையில எப்ப முன்னேற்றத்தை பார்ப்பேன் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி கன்சல்டிங் அண்ட் சர்வீஸ் ஃபீல்ட்ல, அதாவது வந்து ஒரு மக்கள் சேவை செய்யக்கூடிய ஃபீல்ட்ல இருக்கிற ஆட்களுக்கு எனக்கு எப்படி இருக்கும், நான் என்னதான் வந்து நல்லது செஞ்சாலும் நாலு பேர்த்துக்கு வந்து போய் வந்து அது வந்து கெட்டதா தான் போய் முடியுது, என்னோட பேர் வந்து நாலு நாலா பக்கம் வந்து பரவ மாட்டேங்குது, நான் வந்து எல்லாமே நல்லதுதான் பண்றேன், பட் என்னோட பேர் வந்து பரவ மாட்டேங்குது, நான் அந்த அளவுக்கு வந்து க்ரோத் ஆக மாட்டேங்கிறேன், ரீச் ஆக மாட்டேங்கிறேன் அப்படின்னு இருக்கிற ஆட்கள் எல்லாத்துக்குமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த மாதிரியான மாற்றங்களை நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு வந்து Money, in terms of money, ஜாப்ல எப்படி சேஞ்சஸ் இருக்கும், இது எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நான் ஏன் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே வந்து செப்டம்பர்லேயே சொல்றேன் அப்படின்னா ஒரு அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷனாக தான் கொடுக்குறேன். ஏன்னா நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன நடக்க போகுது எனக்கு. ஏன்னா நம்மளுக்கு ஃபியூச்சரை நோக்கி ஒரு பயம் இருக்குல்ல, என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்குல்ல. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு கெரியரே வந்து ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துறேன். நான் மேலோட்டமா ஜாப் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன்னா உங்களுக்கு புரியாது. ஏன்னா நீங்க வந்து ஏதோ ஒரு ஜாப்ல இருப்பீங்க, வேலை தேடிட்டு இருக்கலாம், பிசினஸ் பண்ணலாம், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கலாம், பிரைவேட் செக்டர்ல ஒர்க் பண்ணலாம், ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கலாம், கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபீல்டில் இருப்பீங்க, ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு பர்டிகுலரா ஃபாரின் ட்ரை பண்றவங்களுக்கு எப்படி இருக்கு, கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்றவங்களுக்கு எப்படி இருக்கு, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்கு, இது எல்லாமே ஒன் பை ஒன்னா பாத்திரலாம் அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? சோ அதனால வந்து நீங்க ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா வேலை இல்லாத ஆட்களுக்கு, கும்பராசிக்கு வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒன்னா வந்து ஒரு ஒரு வேலையில ஜாயின் பண்ணிருப்பீங்க, அந்த வேலை வந்து உங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கும், அதுல வந்து ரிலீவ் ஆயிருப்பீங்க. அப்ப எனக்கு பிடிச்ச மாதிரி ஜாப் இல்ல, நான் எதிர்பார்க்கிற மாதிரி சேலரி இல்லை, இல்லைன்னா வந்து மேல அதிகாரி மேலதிகாரி வந்து ஏதாவது திட்டிருப்பான், அதனால வந்து உங்களுக்கு அது வந்து கரெக்டா ஃபிக்ஸ் ஆயிருக்காது, உங்களுக்கு அது வந்து மேட்சிங்கான ஒரு ஜாபா இருந்திருக்காது, அதனால வந்து அதை குவிட் பண்ணிருப்பீங்க. இல்ல வந்து ரொம்ப நாளா வேலை தேடிட்டே இருந்திருப்பீங்க, அது கரெக்டா கிடைச்சிருக்காது. எவ்வளவுதான் அப்ளை பண்றேன், நான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்றேன், எல்லாமே கரெக்டா தான் சொல்றேன், ஆனா எனக்கு மட்டும் வேலை கிடைக்கல அப்படின்னா இந்த நிலைமை கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மாறும். ஜென்ம சனியா இருக்கிற சனி பகவான் வந்து இரண்டாம் இடத்துக்கு பாத சனியை கன்வெர்ட் ஆவாரு. உங்களுக்கு சனி முழுசா முடியல, பட் பாத சனியா வராரு. அதனால வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு மைண்ட்ல வந்து ஒரு கிளியர் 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 வியூ கிடைக்கும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு கிளியரான ஒரு வியூ கிடைக்கும். இவ்வளவு நாளா இருந்த தடங்கள் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து முடியும், ஒரு முடிவுக்கு வரும். இவ்வளவு நாளா வந்து எதை எதை தொட்டாலுமே வந்து தடங்களா இருக்கும். இப்போ வந்து உங்களோட பாத் வந்து கிளியரா இருக்கும், உங்க ரூட் வந்து கிளியரா இருக்கும், நீங்க வந்து ஈஸியா டிராவல் பண்ணிட்டு போலாம் அப்படிங்கிற. ஸோ அப்ப வேலை இல்லாத ஆட்களுக்கு வந்து கண்டிப்பா வேலை கிடைக்கும், நீங்க நினைச்ச மாதிரியே வேலை கிடைக்கும், ஓகேங்களா? குருவோட டிரான்சிஷன் அமோகமா இருக்கு, ஓகேங்களா? எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து சனி பகவான் வந்து இரண்டாம் வீட்டுக்கு பயிற்சி ஆயிடுவார், மீன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார், சரிங்களா? அடுத்து அங்க இருக்கிற ராகு பகவான் வந்து உங்களோட ராசிக்கே வந்துருவாரு, சரிங்களா? அடுத்து நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வந்து பயிற்சி ஆவார். அது ரொம்ப அற்புதமான காலம்னு சொல்லலாம். அவர் எப்ப பயிற்சி ஆவார் அப்படின்னம்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு சாதகமான காலகட்டம்னு சொல்லலாம், சரிங்களா? இது இந்த டைம் பீரியட் நீங்க யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கேது பகவான் வந்துருவார். ஏன்னா ஒண்ணுல ராகு வந்து ஏழுல கேது வந்துருவார், அது உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து என்னன்னா உங்களோட பத்தாம் அதிபதி வந்து செவ்வாய் பகவான். உங்க சுயஜாதகத்தை எடுத்து செவ்வாய் பகவான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, செவ்வாய் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு பாருங்க. அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து ஜாப் அமையும்னு சொல்றேன். அப்போ வேலை இல்லாத ஆட்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி மினிமம் கேரண்டி உங்களுக்கு வேலை கிடைச்சிரும், ஓகேங்களா? நீங்க ஒரு எதிர்பார்ப்பு வச்சுட்டு இருப்பீங்க, இவ்வளவு சம்பளம் வேணும், இவ்வளவு பொசிஷன் வேணும் அப்படின்ட்டு. பட் என்ன சொல்றேன்னா நீங்க ட்ரை பண்ணுங்க, நீங்க வந்து உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு தேடி வரும். நீங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிறது அது உங்க கையில தான் இருக்குன்னே சொல்றேன். அதாவது வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து அந்த ஆஃபர் வருது அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து ப்ரிப்பேர்டா இருக்கிறீங்களா அப்படிங்கிறது அது உங்க கையில தான் இருக்கு, சரிங்களா? அப்போ நீங்க வந்து ரெடியா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். நீங்க வந்து ரெடி ஃபுல் ப்ரிப்பேர்டா இருக்கிறப்போ உங்களுக்கு கண்டிப்பா அந்த ஜாப் கிடைக்கும். அது வந்து உங்களை தேடி வருது அப்படின்னா வாய்ப்பு உங்களை தேடி வருது, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருது. நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு வந்து நாலேஜ் இல்லை அப்படின்னா அது உங்களை விட்டு போயிடும், சரிங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க ஃபுல் ப்ரிப்பேர்டா இருக்கிறப்ப கண்டிப்பா அந்த ஜாப் உங்களுக்கு கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றேன். அப்ப உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வேலை கிடைக்கும், சரிங்களா? அதனால வந்து இன்னும் கவலைப்பட வேண்டாம். இந்த சனியானால ரொம்ப ஏன்னா நான் நல்லா தானே இருந்தேன், ஏன் வந்து எனக்கு இப்படியெல்லாம் வந்து இப்படி ஆகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து டிப்ரெஷன் இருப்பீங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து இந்த ஏழரை சனி வந்து இவ்வளோ பாடுபடுத்திட்டு இப்போ ஜென்ம சனியில் இருக்கிற அப்படி அது வந்து கரெக்டான ஒரு முடிவெடுக்க முடியாம நிறைய ஃபேமிலியில பிரச்சனை, இந்த மாதிரி ஜாப்ல பிரச்சனை, கூட இருக்கிற அதாவது ஜாபே கிடைக்காத மாதிரி, ஜாப் எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் கிடைச்சிருக்காது. ஆனால் நல்ல திறமை இருக்கும், திறமை இல்லாத ஆட்களே இல்லை. நீங்க வந்து கும்பராசி சார்ந்தவங்களுக்கு திறமையெல்லாம் இருக்கும், அந்த வேகம் இருக்கும், உத்வேகம் இருக்கும், எல்லாமே பண்ணுவீங்க. பட் என்னன்னா வந்து உங்களுக்கு அந்த டைம் வந்து கிளிக் ஆகல, அவ்வளவுதான். அதாவது யாரா இருந்தாலும் அவங்களோட டைம் வந்தால் தான் அவங்க ஹீரோ ஆக முடியும், உங்களுக்கு புரியுது இல்ல? ஸோ அதனாலதான் சொல்றேன், சரி நீங்க கரெக்டா ட்ரை பண்ணுங்க, அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும், அதை நீங்க பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்குன்னு சொல்றேன். கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம், நல்ல வேலை கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து வேலையில இருக்கிற ஆட்களுக்கு, நான் அஞ்சு வருஷம் ஒரு கம்பெனியில் இருக்கிறேன், பத்து வருஷம் ஒரு கம்பெனியில் இருக்கிறேன், பன்னெண்டு வருஷம் ஒரு கம்பெனியில் இருக்கிறேன், எப்படியோ ஒரு பிரைவேட் செக்டர்ல ஒரு கம்பெனியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும், சரிங்களா? கும்பராசி சார்ந்தவங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னம்னா நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். முதல்ல எப்படி இருந்திருப்பீங்கன்னு பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் நீ வந்து சரிப்பட்டே வரமாட்ட. உங்களை வந்து உங்க மேனேஜர், உங்க மேல் அதிகாரி, எந்த ஒரு கம்பெனியில் வேணாலும் இருங்க, நீ சரிப்பட்டே வரமாட்ட, நீ எல்லாமே நீங்க நல்லா தான் பண்ணிருப்பீங்க, நீ சரிப்பட்டு வரமாட்டப்பா, நீ இதுக்கு தகுதி இல்லை, நீ வந்து உங்ககிட்ட வந்து முதல் மாதிரி வந்து அந்த ஒரு வேகம் இல்லை, அந்த ஒரு அறிவு வந்து முதல் மாதிரி இல்லை, நீங்க கரெக்டா தான் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஒரு பேர் ஏற்பட்டிருக்கும். அப்போ வந்து வேலை இருக்குமா, வேலை போயிடுமா அப்படின்னு ரொம்ப நிறைய பேர் பயத்திலேயே இருந்திருப்பீங்க. எனக்கு வேலை இது பறி போயிருமா, அப்ப நம்ம ஃபேமிலி எப்படி ரன் பண்றது, நம்மளுக்கான கமிட்மெண்ட் எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்னு நிறைய பேர் பயத்திலேயே இருப்பீங்க. நீங்க வந்து கண்டிப்பா பயப்பட வேண்டாம். நான் ஒன்னு சொல்லிட்டா, இப்ப இந்த வேலை போற மாதிரி இருந்தாலுமே வந்து இதை விட பெட்டரா ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். அதுக்கு வந்து இந்த வேலை போகும்னு நான் சொல்ல, நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு ஜாபை விட இன்னொரு ஜாப் வந்து பெஸ்டா கிடைக்கும், நீங்க ட்ரை பண்ணணும். இல்ல அப்படின்னா இங்க இருக்கிற இடத்துலயே வந்து உங்களுக்கான நல்ல ஒரு குரோத் இருக்கும் அப்படின்னே சொல்றேன். அது உங்க கையில தான் இருக்கு. பட் அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். இதை விட ஒன்று பெட்டரா ஒரு விஷயம் கிடைக்க போகுது, ஒரு விஷயம் பெட்டரா உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எப்ப அப்படின்னு எப்ப நீங்க ஆர்வத்தோடு இருப்பீங்க, அது எனக்கு எப்படா நடக்கும் அப்படின்ட்டு. அது வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்ல நடக்காது, அடடா போச்சுடா அப்படின்னு நீங்க வந்து பயப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து மேக்கு அப்புறம் ஒரு ஒரு அமோகமான ஒரு மாற்றம் ஏற்படும்னே சொல்லலாம், சரிங்களா? குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார், உங்க ராசியை பார்ப்பாரு. இந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டத்துல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, நீங்க இருக்கிற வாய்ப்பை வந்து கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. இருக்கிற வாய்ப்பை கரெக்டா பயன் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாவே நீங்க வந்து ஈஸியா சக்சஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற. அப்போ நீங்க இருக்கிற வேலையில இருந்து ஒரு பெட்டரான ஒரு வேலை கிடைக்கும், கண்டிப்பா நீங்க ஷிஃப்ட் ஆகலாம். அப்போ எல்லாத்துக்குமே இப்படி நடந்துருமா அப்படின்னா அங்கதான் ஒரு பாயிண்ட் இருக்கு, செக்மேட் இருக்கு. என்னன்னா வந்து உங்க சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. செவ்வாய் பகவான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாருன்னு பாருங்க. ஏதோ பாவிகளோட சேர்ந்து இருக்கிறாரா, சனியோட சேர்ந்து இருக்கிறாரா, இந்த மாதிரிலாம் இருந்தா அதோட அதோட பலன்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகும்னே சொல்லலாம். அப்போ நீங்க எதிர்பார்த்த மாதிரி சம்பளத்துக்கு போகணும் அப்படின்னா நல்ல தசாபுத்தி போகணும். நான் என்னன்னா ரெண்டுமே கோச்சாரமும் ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதே மாதிரி வந்து உங்களோட சுயஜாதகமும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீங்க பாத்துட்டீங்கன்னா கும்பராசி சார்ந்தவங்க ஏழரை சனியில எல்லாருமே வந்து மோசமா இருந்திருக்க மாட்டீங்க. நிறைய பேர் வந்து புகழின் உச்சிக்க போயிருப்பீங்க. என்னன்னா வந்து உங்க சுயஜாதகத்துல அந்த டைம் பீரியட் வந்து கரெக்டா கிளிக் ஆயிருக்கும், நீங்க வந்து பறந்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு ஆவரேஜா இருந்திருக்கும், மத்தியமமான பலன் தான் இருந்திருக்கும். அதனாலதான் வந்து நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறது, சரிங்களா? எல்லாருமே வந்து ஏழரை சனியில கெட்டு போக மாட்டாங்க, சரிங்களா? அவங்க அவங்களோட டைம் பீரியட் என்ன டைம் பீரியட் போகுது, என்ன தசா புத்தி போகுது, அவங்களோட கர்மா என்ன, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் உங்களுக்கு அந்த அந்த டைம் வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறது அது நடக்கல அப்படின்னா இது எல்லாமே ஒரு ஃபேக்டரா இருக்கும். நீங்க வந்து உங்களையே வந்து தாழ்வா நினைச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். அப்போ நீங்க உங்களை உங்களை தேடி ஒரு பெட்டரான ஒரு வாய்ப்பு தேடி வருது, அதை கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கையில வெற்றி அடையலாம். உங்களுக்கு வேற கம்பெனிலையும் கூட நல்ல ஒரு நீங்க நினைக்கிற மாதிரியான பொசிஷன், நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சேலரி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இருக்கிற இடத்துலயே வந்து மேக்கு அப்புறம் ஒரு இன்கிரிமெண்ட் ப்ரொமோஷன் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும், சரிங்களா? நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருங்க. வாய்ப்பு வந்தா விட்டுறாதீங்க, கை நழுவி போக விட்டுறாதீங்க. கையில கெட்டியா புடிச்சுக்கிட்டு அந்த வாய்ப்பை பிடிச்சி வாழ்க்கையில மேலே ஏறி போயிருங்க அப்படின்னு சொல்றேன். அடுத்து கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா? உங்களுக்கு முதல்ல ஒரு சின்ன ஒரு நான் என்னோட ஒரு ஒரு அட்வைஸ் கொடுத்துட்றேன். உங்களோட சுய ஜாதகத்துல கொஞ்சம் வந்து அரசாங்க உத்தியோகம் வந்து வாங்கக்கூடிய யோகம் அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நீங்க பாக்குறவங்க உங்களுக்கு அந்த அமைப்பு இல்லை, அந்த டைம் பீரியட் பர்ஃபெக்டா இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் கடினமா இருக்கலாம். அதனால தான் நான் ஏன் இப்படி சொல்றேன்னா வந்து ஃபேக்டை சொல்லிடணும் தானே, அதனாலதான் நான் ஓப்பனா சொல்றேன். உங்க சுய ஜாதகத்துல உங்களுக்கு அரசாங்க அமைப்பு இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. எனக்கு இருக்கு அப்படின்னா தாராளமா ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிக்குவீங்க. இது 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 இப்படிதான், அது இப்படிதான் அப்படின்னு நிறைய விஷயத்த கத்துக்குவீங்க, நிறைய லேர்ன் பண்ணிக்கிறீங்க, சரிங்களா? அதனால வந்து எந்த ஒரு ஒரு பதட்டம் பயமெல்லாம் வேண்டாம். நீங்க வந்து ஈஸியா வந்து அது அந்த விஷயத்துல இருந்து வந்துடுவீங்க. உங்களால உங்களால முடியும், ஓகேங்களா? ஆனா இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் வந்து போடணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. கிடைக்கும் கிடைக்காதெல்லாம் ரெண்டாவது விஷயம் தான். உங்களால முடியும். அந்த எஃபோர்ட்டை இன்னும் போடுற விஷயத்த வந்து இன்னும் நாலு மடங்கு ஃபாஸ்டா போடணும். அந்த எஃபோர்ட் வந்து சின்சியரா பண்றப்போ உங்களுக்கு கிடைக்கும். எடுத்தோ கவுத்தோன்னு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது, சரிங்களா? ஓப்பனாவே சொல்றேன். நீங்க ஃபுல் எஃபோர்ட்டோட நீங்க வந்து ட்ரை பண்ணா கண்டிப்பா தசா புத்தி கிளிக் ஆயிருச்சு, உங்களுக்கு அந்த அமைப்பு யோகம் அமைப்பு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம், சரிங்களா? உங்களோட சுயஜாதகத்தை பொறுத்து தான் பலன்கள் வேறுபடும், சரிங்களா? அதனால வந்து நீங்க அதையும் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா கிடைக்கும், கொஞ்சம் வந்து லேட் ஆகலாம். அதனால வந்து நீங்க வந்து பயப்பட வேண்டாம், அந்த வந்து டிப்ரெஸ் பண்ண டிப்ரெஸ் ஆக வேணாம். எழுதிட்டு ஃபெயில் ஆயிட்டா வந்து ஒரே டைம்ல வந்து நீங்க ரிசல்ட் எதிர்பார்க்க வேணாம், சரிங்களா? நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த இயருக்குள்ள மோஸ்ட்லி வந்து நான் எப்படி சொல்றேன்னா ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கட்டா, ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் பீப்புள்ஸ்க்கு வந்து நல்ல எஃபோர்ட் போட்டு ட்ரை பண்ண கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்றேன், சரிங்களா? அப்ப மித்த முப்பது பர்சன்டேஜ் வந்து நீங்க எடுத்தோம் கவுத்தோன்னு சும்மா எழுதி எழுதிட்டு பேருக்கு அப்ளை பண்ணிட்டு எனக்கு கிடைக்கலன்னு ஃபீல் பண்றது there is no use. அதான் உங்களுக்கு புரியுது இல்ல? ஸோ அப்ப நீங்க கரெக்டா ட்ரை பண்றப்ப உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்றேன். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஜாப் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப்ல நீங்க போய் உட்கார்றதுக்கான அமைப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மேக்கு அப்புறம் அமோகமா இருக்கு. நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து கவர்மெண்ட் ஆபீசர்ஸ். இந்த ஆபீசர்ஸ் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு எப்படி இருக்கும், அரசாங்க உத்தியோகர் உத்தியோகிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அரசாங்க அதிகாரிகள் எல்லாத்துக்குமே வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னம்னா, உங்களுக்கு வந்து நிறைய வந்து சோதனைகள் வரும். எப்படின்னா வந்து நிறைய வேலை உங்களை உங்களை நம்பி கொடுப்பாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த அரசாங்க அதிகாரிகள் என்ன பண்ணணும்னா, நீங்க அதை வந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். அதெல்லாம் உங்களை நம்பி ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து அதாவது ஒரு சாதாரணமா ஒருத்தன் வந்து வாழ்க்கையில வந்து ஜாலியா உட்கார்ந்து படுத்து எந்திரிச்சு ஜெயிக்கிறத விட வந்து முட்டி மோதி எந்திரிச்சு ஜெயிக்கிறது வந்து ஒரு கெத்துன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் நீங்க நீங்க வந்து ரெண்டாவது கேட்டகரிக்குள்ள இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து நிறைய வந்து கடினமான சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த சூழ்நிலை கடைசியில போய் வந்து வெற்றியில போய் முடியும், ஒரு பேர் புகழ்ல போய் முடியும்னு சொல்றேன், சரிங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, உங்களுக்கு நிறைய வந்து ஒர்க் உங்களை நம்பி கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒர்க் அதிகமாக தான் இருக்கும். ஓப்பனா சொல்லிட்டேன், ஒர்க் அதிகமாக தான் இருக்கும். நீங்க அதை வந்து ஃபேஸ் பண்ணணும். நிறைய இடத்துல வந்து இக்கட்டான சூழ்நிலையை தாண்டி வரணும். அதை நீங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனை நீங்க லேர்ன் பண்ணிக்கணும். நீங்க எந்த ஒரு கவர்மெண்ட் ஃபீல்டு இருந்த அதிகாரிகளா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கடினமா இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றப்போ அந்த விஷயம் வந்து இது வரைக்கும் நீ உங்களுக்கு நடந்திருக்காது. அந்த மாதிரியான ஒரு சேலஞ்சஸ் வந்து நீங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆளா இருப்பீங்க. அதை வந்து ஈஸியா டேக் ஓவர் பண்ணிடுவீங்க. பட் அது நீங்க இனிஷியலா வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அதனால வந்து உங்களுக்கு வந்து பேர் புகழ் அடையாளம் இது எல்லாமே வந்து நீங்க நினைச்ச மாதிரி டிரான்ஸ்ஃபர் இது எல்லாமே வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னம்னா வந்து உங்களுக்கு வந்து மே ஜூன் ஜூலை அந்த டைம்ல வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்றேன். ஸ்டார்டிங்ல நீங்க ஜான் ஃபெப் மார்ச்ல ட்ரை பண்ண அந்த அளவுக்கு வந்து சாதகமா இல்லை. பட் நீங்க ட்ரை பண்ணலாம். ஆனா வந்து மே ஜூன் ஜூலைல கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்றேன். அது சில பேர்த்துக்கு தான், எல்லாத்துக்கும் இல்லை. உங்களோட சுயஜாதகத்தில் தசா புத்தி கை கொடுக்கணும். நல்ல டைம் பீரியட் போச்சுன்னா நல்ல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சில பேர்த்துக்கு லேட் ஆகலாம், பட் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்றேன், சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து வேலை பளு அதிகரிக்கிறப்போ உங்க ஹெல்த்தை மட்டும் பாத்துக்கோங்க. ஆனா நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஈஸியா வந்து முடிச்சிருவீங்க, ஓகேங்களா? ஆனா அந்த அளவுக்கு வந்து உங்களை வந்து அந்த டஃப் ஃபேஸ்க்குள்ள நீங்க போனாதான் நீங்க யாருங்கிறத நீங்களே உணர்வீங்க. அப்பதான் நீங்க மத்தவங்களுக்கு நீங்க யாருன்னு நீங்க உணர்ந்தாதான் மத்தவங்களுக்கு நீங்க யாருன்னு காட்ட முடியும். ஸோ அதனால வந்து நான் உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு சொல்லல, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? இவ்வளவு நாள் நீங்க கஷ்டப்பட்டது எல்லாமே ஒரு பாடமா எடுத்துட்டு அடுத்து வர லைஃப்ல வந்து அதை அப்ளை பண்ணி பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ்ல தான் போய் முடியும்னு சொல்றேன். அடுத்து வந்து ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு, நான் வந்து ஃபாரின்ல எனக்கு வேலை கிடைக்கணும், நான் ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், நான் வந்து கரன்சி வந்து டாலர்ல வாங்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கா, தப்பு இல்லை. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா கும்பராசி சார்ந்தவங்களுக்கு உங்களுக்கு வந்து எப்படின்னா வந்து நீங்க எடுத்த உடனே உங்களுக்கு வந்து அது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது.
பல முறை வந்து நீங்க முயற்சியை அதிகமா செய்யறப்போ கண்டிப்பா வந்து உங்களுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும்னே சொல்றேன், சரிங்களா? அப்போ நீங்க முயற்சி அதிகமா எடுக்கணும், உங்க கையில தான் இருக்கு, சரிங்களா? அப்போ நீங்க மனம் தளராம நீங்க கண்டிப்பா நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து மேல வரலாம். என்னன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு நெகட்டிவா வரல. எப்படின்னா வந்து நீங்க எதிர்பார்க்கிற கண்ட்ரி இருக்காது. இப்போ உங்களோட பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கும், நீங்க ஒரு கண்ட்ரி அங்க போய் நீங்க வந்து உங்க லைஃபை லீட் பண்ணலாம்னு இருக்கிறப்ப அந்த கண்ட்ரி உங்களுக்கு கிடைக்காது. நான் என்ன சொல்றேன்னா அக்செப்ட் அக்செப்ட் the reality, ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்ப எந்த கண்ட்ரி கிடைக்குதோ அங்க போய் நீங்க ஷைன் ஆகுங்க. நீங்க வந்து அடமெண்டா இருக்காதீங்க, நான் அந்த கண்ட்ரிக்கு தான் போகணும் அப்படின்லாம் இருக்காதீங்க. அது வந்து என்னன்னா வந்து opportunity knocks the door only once, அதிர்ஷ்டம் ஒரு முறை ஒரு முறை தான் கதவை தட்டும் அப்படிம்பாங்களா. அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு எது கிடைச்சதோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அங்க நீங்க உங்களோட பெஸ்ட்டை காட்டுங்க அப்படின்னு சொல்றேன். அதனால வந்து பல முறை இப்போ நீங்க எடுத்துன்ன ஒரு முயற்சி செய்றீங்க, அதுல தோல்வி அடையலாம். அப்போ வந்து நீங்க பல முறை வந்து நீங்க நீங்க வந்து முயற்சி செய்யறப்ப அந்த வெற்றி உங்களுக்கு வந்து அது சாதகமா வரும்னே சொல்றேன். அதனால நீங்க வந்து துவண்டு போக வேண்டாம். தோல்வியை கண்டு நீங்க துவண்டு போகாம நீங்க எந்திரிச்சு மறுபடியும் ஃபைட் பேக் பண்ணீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து நீங்க ஃபாரின் போகலாம், உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கு, சரிங்களா? என்ன தசா புத்தி போகுதுன்னு பாத்துக்கோங்க. உங்க சுய ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருந்து சப்போர்ட் பண்ணணும் ஃபாரின் போறதுக்கு. அது சப்போர்ட் பண்ணி இந்த டைம் பீரியட் மே ஜூன் ஜூலைக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்னே சொல்றேன், சரிங்களா? அதனால வந்து உங்களுக்கு ஜென்ம சனியும் விலகிடுவாரு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்து கிளியரா இருக்கும். உங்களுக்கு வந்து ஓகே போய் நான் லீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கான்பிடென்ட் வரும். நீங்க போறதுக்கான அந்த தாட் வந்துருச்சுனாவே அதை பத்தி நீங்க வந்து ஃபுல்லா அதுக்குள்ள இறங்கிடுவீங்க. ஃபுல் பிளெஜ்டா வந்து நீங்க ஒர்க் பண்றப்ப ஆட்டோமேட்டிக்கா அது உங்களை தேடி வரும்னே சொல்றேன். ஸோ நீங்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா பல முறை நீங்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா போலாம். ஒரே ட்ரை ஒரே டைம் ட்ரை பண்ணிட்டு ஒரே நைட்ல வந்து சேஞ்ச் ஆனா அது வாய்ப்பு இல்லை. நீங்க வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்க அங்க வந்து டிஃப்ரெண்டான ஃபாரின் போய் நிறைய டிஃப்ரெண்டா எக்ஸ்ப்ளோர் பண்ணி டிஃப்ரெண்டா நீங்க வந்து வளர்ச்சி அடைவீங்க அப்படின்னே சொல்றேன், சரிங்களா? அதனால வந்து பயப்பட வேண்டாம், நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து வெற்றி உங்க பக்கம் வரும். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து பிசினஸ் பிசினஸை ஸ்டார்ட் பண்ற ஆட்களுக்கு, கும்பராசி சார்ந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் புதுசா பிசினஸ் பண்ணணும், நான் என் பார்ட்னரோட பண்றேன், என் ஒய்ஃபோட பண்றேன், என் ஃபேமிலி மெம்பர்ஸோட பண்றேன், என் ஃப்ரெண்ட்ஸோட பண்றேன் அப்படின்ட்டு செய்யற ஆட்களுக்கு நான் ஒன்று சொல்றேன். ஆல்ரெடி நான் எல்லா ராசிக்கும் சொல்றதான் உங்களுக்கும் சொல்லிடுறேன். உங்க சுய ஜாதகத்துல வந்து உங்களுக்கு பிசினஸ் செட் ஆகுமா ஒர்க் செட் ஆகுமான்னு பாருங்க. ஜாபான்னு அது ஜாப் அப்படின்னா தயவுசெய்து பிசினஸ் சைடு வராதீங்க, தயவுசெய்து அந்த சைடு போயிருங்க. அதான் என்னோட ஒரு ஒரு பர்சனல் அட்வைஸ்னே சொல்றேன், நீங்க எடுத்துக்கோங்க, அது நல்லதுதான். அப்ப எனக்கு சரி எனக்கு பிசினஸ் வரும் நீங்க இப்ப சொல்லுங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஓவரா வந்து கடன் வாங்க வேண்டாம். இந்த பிசினஸ் ரன் பண்றதுக்கு, பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு வேண்டி ஓவர் கடன் வாங்க வேண்டாம். ஓவரா வந்து புதுசா ஃபீல்டுக்குள்ள என்டர் ஆகிற ஆட்கள் வந்து நீங்களா ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். யாராச்சும் ஒரு பெரியவங்களோட கைடன்ஸ் வேணும். பிசினஸை பத்தி எல்லாம் லேர்ன் பண்ணிக்கிட்டு லேட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஒரே நாள்ல வந்து ஒரு நாள் ஒரே நாள்ல ஒபாமா ஆக முடியாது, சரிங்களா? அதனால வந்து நீங்க ஒரே நாள்ல எல்லாம் வந்து இந்த குரோத் எல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னம்னா பொறுமையா அந்த பத்தி லேர்ன் பண்ணிட்டு அந்த பிசினஸ் எனக்கு வருமா, ஒண்ணு ஃபர்ஸ்ட் அந்த பிசினஸ் எனக்கு வருமான்னு பார்க்கணும். அந்த பிசினஸ்க்கான டைம் வந்து இந்த டைம் அப்படின்னு உங்க சுயஜாதகத்துல செக் பண்ணணும். இதுவும் இதுவும் ஓகே அப்படின்னா அடுத்து அந்த பிசினஸ் பத்தி ஃபுல்லா லேர்ன் பண்ணணும். இந்த ஃபுல்லா லேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கப்புறம் என்டர் ஆகிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஒண்ணுமே தெரியாம வந்தேன், நான் கடன் வாங்கினேன், நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண லாஸ் ஆயிருச்சு அப்படின்னா there is no use, ஓகேவா? அதனாலதான் நான் சொல்றேன். இப்ப நான் சொல்றத நீங்க வந்து அதை வந்து காதுல எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க கேட்டுட்டு போயிட்டா there is no use. நீங்க அதை வந்து எடுத்துக்கிட்டு நீங்க அப்ளை பண்றப்ப யோசிக்கணும். அப்ப இவர் சொல்றாரு இது இது இப்படி பண்ணுனா இப்படி ஆகுமா அப்படின்னு யோசிச்சாதான் அது உங்க லைஃப்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்றேன். அதனாலதான் நான் இவ்வளவு வந்து டீட்டெயில்டா சொல்லணுங்கிற ஒரு விஷயம், ஓகேங்களா? ஸோ அதனால பார்த்து பண்ணுங்க, ஒன்றும் அவசரம்லாம் வேண்டாம். நீங்க திங்க் பண்ணி ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி நாலு டைம் திங்க் பண்ணிட்டு பண்றதுல தப்பே இல்லை. யோசிச்சு பண்ணுங்க, பெரியவங்களோட அட்வைஸ் கேட்டு பண்ணுங்க, ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன், சரிங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல, ஒரு ஒரு பிசினஸ் ரன் பண்ற விஷயத்துல, ஸ்டார்ட் பண்ற விஷயத்துல எல்லா மத்தவங்க பேச்சு கேட்டுட்டு பண்ணுங்க. அதாவது பேரண்ட்ஸ், இந்த எல்டர்ஸ் இவங்களோட பேச்சை கேட்டுட்டு பண்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதப்ப ஃபீல்டுக்குள்ள வந்தீங்கன்னா பெரிய அடி வாங்குவீங்க, பார்த்து பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? பாதசனியா இருக்கிறாரு, சனி இன்னும் முடியல, பாதசனியாவும் இருக்கிறாரு, பார்த்து பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்து பிசினஸ்ல ரன் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா, உங்களுக்கு வந்து சார் எனக்கு வந்து பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும், நான் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், எனக்கு டைம் எப்படி இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த அளவுக்குலாம் இன்னும் பெருசாலாம் போகல, ஒரு அளவுக்கு மாடரேட்டா தான் போச்சு, அந்த அளவுக்கு நான் எதிர்பார்த்த அளவுக்கு க்ரோத் இல்லை அப்படின்ட்டு இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா, நீங்க வந்து எதா இருந்தாலுமே வந்து யோசிச்சு பண்ணுங்க, அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கு க்ரோ உங்களுக்கு க்ரோத் இருக்கு, சரிங்களா? உங்களுக்கு உங்களுக்கு எல்லா நுணுக்கமும் தெரியும். ஏன்னா நீங்க எல்லா அடி வாங்கிட்டு தான் வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி லாஸ் ஆகி அப்படி மாதிரி ரெக்கவர் பண்ணி லாஸ் ஆகி ரெக்கவர் பண்ணி இதே தான் வந்து அதே ரிப்பீட் வந்தா செத்தாரு போனா ரிப்பீட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து அதே மாதிரி தான், ஓகேங்களா? அப்போ வந்து நீங்க வந்து லாஸ் ஆகுது ரெக்கவர் ஆகுது லாஸ் ஆகுது ரெக்கவர் ஆகுது இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து இனிமேல் வந்து அடுத்து அடி எடுத்து வைக்கிறப்போ நீங்க என்ன தப்பு பண்ணீங்களோ அதை திருப்பி ரிப்பீட் பண்ணாதீங்க, சரிங்களா? என்ன தப்பு பண்ணீங்களோ திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணீங்கன்னா there is no use. அதனால தான் நான் சொல்றேன் நோ யூஸ் அப்படின்னா அது திருப்பி திருப்பி அந்த தப்பை செய்யக்கூடாது அப்படிங்கறதுனால தான் சொல்றேன். அப்ப நீங்க அது தெரிஞ்சுக்கணும், இதனால தான் நான் தப்பு பண்ணேன், இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டேன் அப்படின்னு வேற ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணலாம். அப்ப அது நம்மளுக்கு ஒரு புது ஒரு ஒரு அனுபவத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும்னே சொல்றேன், சரிங்களா? அப்ப நீங்க கரெக்டா ஒரு விஷயத்த முடிவு பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்றதெல்லாம் நெக்ஸ்ட் தான். இதுல நல்லா ஒரு ஸ்டெடியா ஸ்டெபிலிட்டி இருங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க, தப்பு இல்ல. உங்க சுயஜாதகத்தை செக் பண்ணுங்க, கரெக்டா ஜாதகம் டைம் பீரியட் தசாபுத்தி, அதாவது உங்களுக்கு சுயஜாதகம் ஸ்ட்ராங்கா இருந்து தசாபுத்தி கரெக்டா கிளிக் ஆயிருச்சு அப்படின்னா நீங்க தாராளமா எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்றது தப்பே இல்லை அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? அடுத்து கன்சல்டிங் அண்ட் சர்வீஸ் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு, அதாவது மக்கள் சேவையில மக்கள் தொடர்புல இருக்கிற ஆட்களுக்கு கும்பராசி சார்ந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு வந்து எப்படின்னா நீங்க என்னதான் வந்து நீங்க நல்லது பண்ணாலுமே மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அப்ப நீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வச்சுக்க வேண்டாம். நான் வந்து ஃபேமஸ் ஆகணும், அதாவது நான் வந்து வளர்ச்சி அடையணும், க்ரோத் அடையணும் நீங்க நினைக்கிறீங்க. பட் என்னன்னா டைம் பீரியட் வந்து கொஞ்சம் லேட்டா தான் உங்களை வந்து வெளியில எடுத்துட்டு போய் காமிக்கணும்னு சொல்றோம். ஸோ அது வரைக்கும் நீங்க வந்து ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்க வேண்டாம். நீங்க செய்யற வேலையை தாராளமா செய்யுங்க. நீங்க எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே பீப்புள்ஸ்க்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் தான் பண்றீங்க, ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து நீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பார்க்க வேண்டாம். நீங்க நல்லது செஞ்சாலுமே அது தப்பா, அது கெட்டதா தான் போய் முடியும். பட் என்னதான் இருந்தாலுமே நீங்க அது நல்லது மட்டுமே செய்யுங்க. உங்களுக்கு உங்களோட பேர் புகழ் அடையாளம் எல்லாமே கிடைக்கும். பட் லேட்டா கிடைக்கும், ஓகேங்களா? வருடத்தோட அந்த கடைசி பாகத்துல வந்து தான் கிடைக்கும், கடைசி பாதியில தான் கிடைக்கும். ஸோ அதனால வந்து நீங்க உங்களை உங்களை வந்து நீங்க எவ்வளவு வந்து ஸ்ட்ராங் பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணி உங்களோட ஒர்க்கை வந்து நீங்க அந்த அளவுக்கு வந்து டெடிகேஷனா பண்ணுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நாள்ல ஒரு நாள் வந்து வெளியில வந்துதான் ஆகும், சரிங்களா? அதனால வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வேண்டாம்னு தான் நான் சொல்றேன், ஓகேங்களா? ஆல் ஓவரா பார்க்க போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணோம்னா ஓரளவுக்கு வந்து பெருமூச்சு விட்டு சந்தோஷமா இப்படி வந்து நிம்மதியா உட்கார்ற காலகட்டம்னே சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல, சரிங்களா? இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா பாத சனியே வராரு, இரண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு, மீன ராசிக்கு வரப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு, சரிங்களா? அப்போ நீங்க வந்து பாத்துக்கணும். எந்த ஒரு விஷயம் எடுக்கிறதா இருந்தாலுமே, தொழிலாகட்டும் ஜாப் ஆகட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே வந்து யோசிச்சு பண்ணணும், அவசரமா பண்ணக்கூடாது. நீங்க என்ன தப்பு பண்ணீங்களோ அதை ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன், சரிங்களா? அப்போ ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்றப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பாத்து வந்து கிளியரா இருக்கும். அந்த தடைகளெல்லாம் வந்து அந்த அளவுக்கு இருந்த தடை வந்து விலகும் அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? அப்போ நீங்க கரெக்டா வந்து ஒரு கரெக்டா ஒரு விஷயத்த முடிவெடுங்க. உங்களால வந்து எல்லாமே முடியும். இவ்வளவு நாளா வந்து இந்த தடையினாலதான் உங்களால வந்து சாதிக்க முடியாம போனதுக்கு ஒரு காரணம்னே சொல்லலாம். ஸோ அப்போ நீங்க வந்து இது எல்லாத்தையுமே நீங்க ரெக்கவர் பண்றப்போ ஒன் பை ஒன்னா நீங்க வந்து அச்சீவ் பண்ணுவீங்க உங்க லைஃப்ல அப்படின்னு சொல்லலாம். இன் டர்ம்ஸ் ஆஃப் ஜாப் இல்லாதவங்க ஜாப், வேற ஜாப் ஸ்விட்ச் அடிக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம், ஃபாரின் ட்ரை பண்றவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு டைமிங் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஃபாரின் போகலாம். அதுவும் இந்த இந்த காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணு. ஏன்னா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, இந்த பழமொழி எடுத்துட்டு நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்ற. பிசினஸ் ஆட்களுக்கு கொஞ்சம் நிதானமா பண்ணணும் அப்படின்னு சொல்ற. அவசரப்பட்டு எடுத்தோ கவுத்தான் பண்ணிட்டு லாஸ் ஆயிட்டு உட்கார்ந்து அழுகிறதுல there is no use, அதான் சொல்றேன், ஓகேங்களா? அது கரெக்டா பாத்துக்கோங்க. எந்த பிரயோஜனமே இல்லை. எடுத்து ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த விஷயத்துல அது ஒரு அதாவது பேசுமுன் யோசி அப்படிம்பாங்க, ஆழம் தெரியாமல் காலை விடாத அப்படிம்பாங்க. அதனாலதான் வந்து ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போனாதான் அவங்க தான் மாஸ்டர்ஸ் அப்படிம்பாங்க. ஏன் வந்து நம்ம குருவை வந்து மதிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் அது கத்துக்கிட்டாங்க. நம்ம கத்துக்காம போனாதான் நம்ம அடி வாங்குவோம். அதனால வந்து யாராச்சும் குரு மாதிரி குருமார்கள் எல்லாம் பக்கத்துல வச்சுக்கிட்டு, குருனா என்ன டீச்சர், நம்ம அப்பா அம்மாவை சொல்லலாம், அவங்க வந்து நம்ம கரெக்டா வழிகாட்டுறாங்கல்ல. ஒரு அண்ணாவை சொல்லலாம், ஒரு ஒய்ஃபை சொல்லலாம், ஒரு எல்டர்ஸை சொல்லலாம், அண்ணா அண்ணா அக்காவை சொல்லலாம், யாரா இருந்தாலுமே சரி, தாத்தா பாட்டியா இருந்தாலும் சரி, அவங்க கரெக்டா ஒரு வழிகாட்டு வழி வழிகாட்டுதல் காமிப்பாங்க, இப்படிதான் போகணும் அப்படிங்கிறது. அதை ஃபாலோ பண்ணுங்க. அவங்கள விட்டுட்டு அப்போஸ் பண்றது இந்த மாதிரி டைம் இதெல்லாம் பண்ணாம நீங்க உங்களோட உங்களுக்கு இந்த டைம் பீரியட் கரெக்டா இருக்கிறப்போ ஓரளவுக்கு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கம்பேர் பண்றப்போ ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவுமே ரிலாக்ஸா ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். கொஞ்சம் எல்லா விஷயத்தையுமே பார்த்து நிதானமா ஒரு கேர்ஃபுல்லா பண்றது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஸோ தொடர்ந்து பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா வெற்றியில தான் போய் முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து ஓரளவுக்கு வந்து நீங்க நினைச்ச மாதிரியான எதிர்பார்ப்புகள் வந்து இந்த ரெண்டு வருஷத்துல இருக்கிற அந்த கடைசி ரெண்டு வருஷத்துல நீங்க என்னென்னலாம் சாதிக்க முடியாம போச்சோ அதெல்லாமே சாதிக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனே சொல்றேன். ஸோ அந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்க, கண்டிப்பா சக்சஸ் அடைவீங்க. அதே மாதிரி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோ பாக்குறீங்க, சேனலை பாக்குறீங்க, சப்போர்ட் பண்றீங்க, நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து எந்த எந்த வீடியோ வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட சேனல், நம்மளோட வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.